கடந்த மாதம் ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்கிற்கு மூன்று நாள் தியானத்திற்காக அழைத்திருந்தார்கள். திருவிழா தியானத்திற்காக அழைத்திருந்தார்கள். அங்க போய் திருவிழா தியானம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கடைசி நாள் ஆராதனை வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இரண்டு நாள் அந்த அந்த மூன்று நாட்களிலே இரண்டாவது நாள் ஒப்புரவு அருளடையாளத்திற்காக செய்திருந்தோம், ஏற்பாடு செய்திருந்தோம். அநேக மக்கள் வந்து ஒப்புரவு அருளடையாளத்திலே பங்கெடுத்தார்கள். பாவத்திலே எத்தனையோ ஆண்டுகள் எல்லாம் அவர்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இருந்திருக்கிறார்கள். அத்தனை மக்களும் வந்து அவர்கள் பாவ மன்னிப்பில் வழிபாட்டில் பங்கெடுத்து அழுது கண்ணீரோடு ஜெபித்தார்கள். பிரியமானவர்களே, மூன்றாவது நாள் திருப்பலி நடைபெறுகிறது. திருப்பலி முடிந்த பிறகு குணமளிக்கக்கூடிய ஆராதனை வழிபாடு வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்றைய தினம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல வெயில், மழைக்கான அறிகுறியே கிடையாது. குணமளிக்கக்கூடிய ஆராதனை வழிபாடு ஆரம்பித்த உடனே ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் அங்க அந்த இடத்துல கொட்டோ கொட்டு என்று மழை கொட்டி தீர்த்தது. வெளியில் வந்த பிறகு மக்கள் சொன்னார்கள், ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு மழையை நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று. Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
உன்னுடைய குடும்பம் செழிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இடம் முழுவதும் செழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தண்ணீர் பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால், உன் குடும்பத்திற்கு சமாதானம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை இந்த நாட்களில் செய்தே தீர வேண்டும். செய்வீங்களா? அதுக்கு பரிச்சை, அதுக்கு அதுக்கு சத்தமே வர மாட்டேங்குது. செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? ஆண்கள் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? செய்வீங்களா? பாவ சங்கீர்த்தனம், நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை நீங்க செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்து கொண்டிருக்கிற தொழிலிலே எத்தகைய மாற்றங்களை ஆண்டவர் ஏற்படுத்த போகிறார் என்பதை உற்று பாருங்கள் மாணவர்களே. ஒரு முறை ஒரு ஆலயத்தில் இப்படி பாவ சங்கீர்த்தனத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதில் ஒரு ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபன் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வந்திருக்கிறான். ஏறக்குறைய அவன் புதுநன்மை எடுக்கின்ற அந்த தருணத்திலே அவன் பாவ சங்கீர்த்தனம் செய்தது. அதற்கு பிறகு அவனால் பாவ சங்கீர்த்தனமே செய்யலை. ஏறக்குறைய அவனுக்கு வயது இருபத்தி எட்டு. அவன் பாவ அவன் யோசனை பண்ணி பாருங்க, அவன் எந்த வயசுல அவன் புது நன்மை எடுத்திருப்பான். ஏறக்குறைய ஒரு எட்டு பத்து வயதுல அவன் புது நன்மை எடுத்திருப்பான். ஏறக்குறைய எத்தனை ஆண்டுகள் பாருங்க, பதினெட்டு ஆண்டுகள் பாவ சங்கீர்த்தனமே செய்யல.
என்ன காரணம் அப்படின்னா, அவன் வந்து ஒரு சர்க்கஸ்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பையன். இப்போ இந்த ஒரு சர்க்கஸ்ல வேலை செய்யக்கூடிய பையன் அப்படிங்கிறதுனால ஒரு இடத்துல அவர்கள் நிலையாக இருக்கவே மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள், ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு இடமாக மாறி மாறி போய்கிட்டே இருப்பாங்க. அதனால அவனுக்கு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பே அவனிடத்தில் இல்லாமலே போனது. அப்படியே ஒரு கிராமத்தில் இருந்தாலும் கூட அங்கு வந்து பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கு ஆலயம் இல்லாமல் போனது. அதனால ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகள் அவன் அப்படியே போயிட்டே இருந்தான். அப்போ அந்த சூழ்நிலையில ஒரு கிராமத்துக்கு வராங்க. அங்கு அவங்க சர்க்கஸ் நடத்துவதற்காக வருகிற பொழுது அங்கு ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்திலே பங்கு தந்தை இருக்கிறார். அங்கு வந்துட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் அங்கு பாவ சங்கீர்த்தனம் கேட்டு கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை அறிந்து அவன் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. ஏன்னா ஏறக்குறைய அவன் பதினெட்டு ஆண்டுகள் பாவ சங்கீர்த்தனம் செய்யல, அதனால நான் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்தான். வந்து பாவ சங்கீர்த்தனம் செய்கிறான். அங்கு மக்கள் நிறைய பேரெல்லாம் பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்காக ஆலயத்தில் இருக்கிறார்கள். அந்த மகனும் வந்தான், வந்து பாவ சங்கீர்த்தனம் செய்தான். அவன் பாவ சங்கீர்த்தனம் செய்த பிறகு அவன் பாவ பரிகாரமெல்லாம் ஃபாதர் சொன்னாரு. பாவ பரிகாரமெல்லாம் சொல்லி முடிச்ச பிற்பாடு அவன் திரும்பி எழுந்து வந்து தன்னுடைய அந்த ஜெபம் சொல்லிட்டு போகணும் இல்லையா, பாவ பரிகாரம் என்ன சொன்னாரோ அதை நாம் செஞ்சுட்டு போகணும் இல்லையா, அதற்காக அவன் எழுந்து இப்போ பின்னால் ஃபாதர் உட்காந்துக்கிற மாதிரி அங்கே முடிச்சுட்டு அவன் எழுந்திருச்சு வரான். ஏறக்குறைய எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவன் பாவ சங்கீர்த்தனம் செய்கிறான்? ஒரு பதினெட்டு ஆண்டுகள் அப்படின்னு வைங்க, பதினெட்டு இருபது ஆண்டுகள் பிறகு வை செய்கிறான். அந்த சந்தோஷத்தில் இருபது வருஷத்துக்கு அப்புறம் நான் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்தில் அவன் என்ன பண்ணிட்டான், அவன் எழுந்து வருகிற பொழுது அவன் எங்க வேலை செய்யறான்? சர்க்கஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் எழுந்து வருகிற பொழுது அவன் என்ன செஞ்சுட்டான், குட்டிக்கரணம் போட்டுக்கிட்டே வந்திருக்கிறான். அவன் அவன் பழக்க தோஷம். அவன் எங்க வேலை செய்யறான்? சர்க்கஸ்ல. ஏன்னா அவன் குட்டிக்கரணம் போட்டு எல்லாரையும் என்ன செய்வான், சிரிக்க வைக்கிறது, அவங்கள மகிழ்விக்க வைக்கிறது அவனுடைய தொழில். அந்த ஒரு நினைவில் அவன் வந்துட்டு என்ன, அவனுடைய சந்தோஷம் தாங்க முடியாம அவன் எந்திரிச்சு குட்டிக்கரணம் போட்டுக்கிட்டே அவன் வந்திருக்கிறான். எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாரும் பாவ சங்கீர்த்தனம் செய்ய போய்க்கிறாங்க. அப்புறம் ஒரு வயசான பாட்டியும் பாவ சங்கீர்த்தனம் செய்ய போனாங்களாம். இப்போ எல்லாம் செஞ்ச முடியும், கடைசியாக அந்த பாட்டி தான் பாவ சங்கீர்த்தனம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் குட்டிக்கரணம் போட்டு போகிறான், இவங்க அந்த பாட்டி போகிறாங்க. போனவங்க கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பிட்டாங்க, பாவ சங்கீர்த்தனம் செய்யாம திரும்பிட்டாங்க. ஃபாதர் அங்கே உட்காந்துட்டு இருந்தவர் திரும்பி பார்க்குறாரு, இங்கே ஒரு லைன்ல யாருமே இல்லை. வந்த ஒரு பாட்டியும் என்ன செஞ்சாங்க, பார்த்துட்டு போயிட்டாங்க, பாவ சங்கீர்த்தனம் செய்யல. கோயில்ல சத்தமா கூப்பிட முடியாது இல்லையா? ஃபாதர் என்ன பண்ணாரு, அங்கிருந்துகிட்டு திரும்பி போயிட்டு இருக்கிற அந்த பாட்டியை பார்த்து, அப்படின்னு இருக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு காதுக்கு சரியா கேட்கல. மறுபடியும் அவர் அங்கிருந்து அப்படின்னு இருக்கிறாரு. உடனே அந்த அம்மா அப்படி திரும்பி பார்த்துருக்குது. பார்த்துட்டு அப்படின்ட்டு இருக்குது, சைக்கிளையே காமிச்சிருக்குது. ஃபாதர் அங்கிருந்துட்டு என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்ட்டு இருக்கிறாரு. என்ன வந்து பாவ சங்கீர்த்தனம் செய்ய அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அம்மா இங்க இருந்துட்டு, அதாவது இன்னைக்கு இல்லை இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்குது. ஃபாதர் அங்க இருந்துட்டு யாருமே இல்லை மாமா அப்படிங்கிறாரு. அவர் அங்கிருந்து சை காமிக்கிறாரு. இந்த அம்மா அப்படின்ட்டு இருக்குது. இப்போ இப்படி இப்படி போயிட்டு இருக்குது. ரொம்ப நேரமா இந்த டயலாக் போயிட்டே இருக்குது ரெண்டு பேர்த்துக்குள்ள. பொறுமை இழந்து போய் ஃபாதர் வந்தார். எங்க எங்க வந்தீங்க? பாவ சங்கீர்த்தனம். யாருமே இல்லையே. ஆமா, வந்து பாவ சங்கீர்த்தனம் செஞ்சுட்டு போலாமே, ஏன் வரமாட்டேங்கிறீங்க? அந்த அம்மா சொல்லிச்சான், நான் பாவ சங்கீர்த்தனம் செய்யறதுக்காகத்தான் நான் வந்தேன். ஆனா நீங்க கொடுக்கிற பரிகாரத்தை எல்லாம் என்னால செய்ய முடியாது அப்படின்னு இருக்குது அந்த அம்மா. ஃபாதருக்கு புரியல, நான் என்னடா பரிகாரத்தை கொடுத்துட்டேன், இன்னும் பா நம்ம பாவ சங்கீர்த்தனமும் செய்ய வரல, இதே என்னடா பாவ சங்கீ என்னடா பரிகாரத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு. நான் என்னம்மா பரிகாரம் செஞ்சேன்? ஃபாதர், பாவ சங்கீர்த்தனம் செய்ய வந்த அந்த பையன் குட்டிக்கரணம் போட்டுக்கிட்டே போனான். நான் வயசானவன், என்னால குட்டிக்கரணம் எல்லாம் போட முடியாது, நீங்க கொடுக்கிற பரிகாரத்தை எல்லாம் என்னால செய்ய முடியாது. அந்த அம்மா என்ன நினைச்சிருச்சு, அவன் சந்தோஷத்துல குட்டிக்கரணம் போட்டுட்டு போனதை இந்த அம்மா என்ன நினைச்சிருச்சு, ஃபாதர் பரிகாரம் செஞ்சு கொடுத்தார் போல இருக்குது பாவத்துக்கு, அதனாலதான் அவன் அங்கிருந்தே குட்டிக்கரணம் போட்டு போய்க்கிறான். ஒருவேளை நான் போய் பாவ சங்கீர்த்தனம் செய்ய போய் அதே பரிகாரத்தை கொடுத்து கொடுத்தா நிலைமையை யோசனை பண்ணி பாருங்க எப்படி இருந்திருக்குன்னு.